அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. U P I Unified Payments Interface, எளிமையான பணத்தை பரிமாறிக்கொள்ளும் ஒரு தொழில்நுட்ப வசதி. இந்த வசதியில் ஓடிபி மோசடி என்ற சைபர் குற்றங்கள் சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையில் நடந்து வருகிறது. இந்த யூபிஐ தளங்களை பயன்படுத்துவோர் மோசடிகளை தவிர்க்க பின்பற்ற வேண்டிய ஐந்து விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் தொழில்நுட்ப வசதி மக்களின் அன்றாட வேலைகளை எளிதாக்கி உள்ளது என்றாலும் அதோடு தொடர்புடைய மோசடிகளும் அதிகரித்து வருகின்றன. உதாரணமாக டிஜிட்டல் பேங்க் சேவைகள் மற்றும் யூபிஐ பரிவர்த்தனைகளின் அதிகரிப்பு காரணமாக சைபர் குற்றங்கள் சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையில் நடந்து வருகிறது. சைபர் கிரைமின் மிகவும் பொதுவான ஒன்று என்றால் ஓடிபி மோசடி. இந்த மோசடிக்கு இரையாகாமல் தவிர்க்க சில விஷயங்களை பின்பற்ற வேண்டும். ஓடிபி மோசடி எப்படி நடக்கிறது? மக்களிடமிருந்து முக்கிய தகவல்களை தெரிந்து கொள்ளும் விதமாக மோசடிக்காரர்கள் பல்வேறு யுக்திகளை பயன்படுத்துகின்றனர். அதில் ஒன்றுதான் வங்கி அதிகாரிகள் போல காட்டிக்கொண்டு மோசடி செய்வது. இதில் மோசடி செய்பவர்கள் வங்கி அல்லது பிற நிதி நிறுவனத்தின் ஊழியர்கள் போல் நடித்து மக்களை ஏமாற்றி bank account number, U P I PIN number போன்ற முக்கியமான விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்கின்றனர். ஆள் மாறாட்டம் செய்தல். சில சூழ்நிலைகளில் சைபர் குற்றவாளிகள் தனிப்பட்ட தகவல்களை பகிரும்படி அச்சுறுத்துவதற்காக போலீஸ் அதிகாரிகள் போல் காட்டிக்கொள்கின்றனர். சமீபத்தில் நடந்த பல நிகழ்வுகள் இதற்கு உதாரணமாய் அமைந்தன. பார்சலில் போதைப்பொருள் வந்திருப்பதாக கூறி பாதிக்கப்பட்டு பாதிக்கப்படுபவர்களை மிரட்டி பயத்திற்கு உள்ளாக்கி அவர்களிடமிருந்து பணத்தை பறிப்பது, தனிப்பட்ட தகவல்களை கேட்பது என இந்த மோசடிகள் இன்றைய நாள் வரை குறைந்தபாடில்லை. எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஆன்லைன் தீர்வு கிடையாது. இதேபோன்று போதைப்பொருள் அனுப்பப்பட்டதாக கூறி உங்களுக்கு அழைப்பு வந்தாலோ அல்லது உங்களை மிரட்டி பணம் கேட்டாலோ கண்டிப்பாக நீங்கள் அருகிலுள்ள காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளிக்க வேண்டும். எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் செய்வதற்கு முன்பு சிறிது சிந்தித்து செயல்பட்டால் பெரிய அளவிலான நிதி இழப்புகள் ஏற்படாமல் தவிர்க்க முடியும்.
தெரியாத அழைப்புகளை துண்டிக்கவும். உங்களுக்கு அறிமுகம் இல்லாத நபர்களிடமிருந்து அழைப்பு வந்தால் அவர்களிடம் எந்தவித விவரங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஓடிபிக்கள், கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு நம்பர்கள், கிரெடிட் கார்டின் எக்ஸ்பைரி தேதி, சிவிவி நம்பர் போன்றவற்றை யாருடனும் போன் மூலமாக அல்லது எஸ்எம்எஸ் மூலமாக பகிர்வதை தவிர்க்கவும். அழைப்புகள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். உங்களுக்கு கேஷ்பேக் அல்லது தள்ளுபடிகளை வழங்குவதாக கூறும் எந்தவித அழைப்புகளுக்கும் முன்னுரிமை அளிக்க வேண்டாம். இவை பெரும்பாலும் வங்கியின் தகவல்களை தெரிந்து கொள்ளும் விதமாக வரலாம். மேலும் உங்களை ஏமாற்றுவதற்கான முயற்சியாக இருக்கலாம். விவரங்களை பகிர்வதற்கு முன்பு நம்பகத்தன்மையை சரிபார்க்கவும். உங்கள் வங்கி ஒருபோதும் உங்களிடமிருந்து அக்கவுண்ட் விவரங்களை கேட்காது. வங்கியின் டேட்டா டேட்டாபேஸில் உங்களை பற்றி அனைத்து விவரங்களும் இருக்கும்போது அவை ஏன் உங்களிடம் இதுபோன்ற விவரங்களை கேட்க வேண்டும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். எனவே தனிப்பட்ட தகவல்களை யாரேனும் கேட்டால் அவை மோசடிக்காரரின் வலையாக இருக்கலாம் என்பதை தெரிந்து நடந்து கொள்ளுங்கள். இன்றைய டிஜிட்டல் உலகில் ஓடிபி மோசடிகள் அதிகரித்து வருவது கவலை அளிக்கும் விதமாக உள்ளது. எனவே எச்சரிக்கையுடன் இருப்பதன் மூலம் தேவையற்ற நிதி இழப்புகளிலிருந்து தப்பிக்க முடியும். அதிலும் சில நாட்களுக்கு முன்பு ஓடிபி இல்லாமலும் மோசடி நடக்கிறது என்ற செய்தி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் தொழில்நுட்ப உதவி மோசடிக்காரர்களுக்கும் புது புது யுக்திகளை கண்டுபிடிக்க உதவுகிறது. எனவே உங்களுடைய தகவல்களை நீங்கள் தான் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். நெட் பேங்கிங் பயன்படுத்தும் போது நீங்கள் உள் நுழையும் இணையதளம் அதிகாரப்பூர்வமானதுதானா என்பதை ஒன்றுக்கு இருமுறை சரிபார்த்து கொள்ளுங்கள். தேவையற்ற லிங்குகளை கிளிக் செய்வதை தவிர்க்கவும். பெரிய பெரிய இ காமர்ஸ் தளங்களிலிருந்து அதிக அளவிலான தள்ளுபடி வழங்குவதாக கூறி அவ்வப்போது வாட்ஸ்அப்பில் நமக்கு பகிரப்படும் மெசேஜ்கள் உண்மையானதா என்பதை அந்த லிங்கை வைத்தே கண்டுபிடித்து விடலாம். அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் முகவரியும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்திருக்கும் இணையதள முகவரியும் ஒன்றாக இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்னும் பட்சத்தில் அவை போலியானதாக இருக்கலாம்.
இந்த பதிவின் மூலம் உங்கள் பேங்க் சம்பந்தமான விவரங்களை உங்களைத் தவிர வேறு யாரிடமும் நீங்கள் பகிரக்கூடாது என்பதை மனதில் நிறுத்தி இந்த ஐந்து விஷயங்களையும் நீங்கள் பின்பற்றினால் ஓடிபி மூலம் நடக்கின்ற மோசடிகளை நீங்கள் தவிர்க்கலாம். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.